அந்த பாட்டு வந்து அவங்களுக்கு வந்து உணர்வுகளை கொடுக்குற மாதிரி இருக்கலாம், இல்லை உணர்வுகளை தட்டி எழுப்புற மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து தட்டி கேட்குற மாதிரி இருக்கலாம். கனவுகள் பலித்திடும் சரித்திரம் திருத்துவம் உயர்ந்து நிற்கும் இனி நம் நாடு. இந்த போர்ஷன் தான் நான் பாடியிருப்பேன். இது தொழில் முறையா எழுதாதவங்க அப்படி வேணா கேஷுவலாக எழுதுவான், ஆர்கியூ பண்ணுவான், இல்லை இது கரெக்டு அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட்ல அந்த பாட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன அவர் மாத்திட்டே இருக்காரு அப்படின்னு தோணலாம். ஆனா அவர் சொல்லி ஒன்று கொண்டு வருவாரு. கிரியேஷன் இருக்குல்ல, கிரியேஷன் வந்து ஒரு அளவுகள் கிடையாது.
ஆமாம்.
அது ஒரு அந்த லிரிக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வெளிப்படுத்தி காமிக்குது, அது அழகாக்குது அப்படிங்கிறப்ப வந்து அந்த வாய்ஸ் நமக்கு பிடிக்குது. நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் தமிழ், அவர் பாடுறாரு அப்படிங்கிறப்ப வந்து.
Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் நென்சில். காலையில் ஏஞ்சிக்கும் போதே ஒரு காதல் கனவு, காதல் கனவே தள்ளி போகாதே போகாதே அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு கப்பல் வர்றதை பார்த்தேன். அந்த காதல் கப்பல் ஏறி பயணம் பண்ணலாம் அப்படின்ற நேரத்துலாம் மைனர் வந்தார். மைனர் உடனே வேட்டி கட்டி வாப்பா அப்படின்னு வேட்டி கட்டிட்டு அவர் கூட போனேன். மைனர் வேட்டி கட்டி அப்படின்னு ஒரு டான்ஸை போடும்போது தான், மைனரே நீங்கள் லவ் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, love is just an imagination அப்படின்னு மைனர் சொன்னார். உடனே சூறையாட வாடா அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போனா இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர் Muthamil இருக்காரு. நிறைய படங்களுக்கு பாடல் எழுதியிருக்காரு. தமிழ் லீடிங் லிரிசிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? Super sir.
நல்லா இருக்கேன் நான்.
காலா படத்துல நீங்க பாட்டு பாடியிருக்கீங்க. நம்ம தலைவர் தரிசனம் அப்படின்னாவே தலைவர்னா சும்மாவா?
ஆமாம் ஆமாம்
அவர் நடந்தாலும் ஸ்டைலு, அவர் நின்னாலும் ஸ்டைலு, அவருடைய ஹேர் அப்படி பண்ணாலும் ஸ்டைலு.
ஆமாம்
சொல்லுங்க சார், அந்த பாட்டு எங்களுக்காக ஒரு பாட்டு.
ஆமாம். எப்போதுமே வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவருக்கு வந்து அவர் நடித்த படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை.
கண்டிப்பா
அந்த மாதிரி சந்தோஷத்தை கொடுத்த பாடல் இந்த பாடல் காலா. இது ஒரு புரட்சி பாடல்.
லைஃப் டைம் வெற்றி இல்லையா?
தலை குனிஞ்ச காலம் போய் நெஞ்ச நிமித்தி இப்ப வாழுறல, ஒத்துமையா இருக்கிற வரைக்கும் யாரு உதவியும் தேவையில்லை, மாடி மேல மாடி இல்லாட்டியும் ஒன்னா இருப்போம் தெருக்கோடி இல்ல, உழப்ப நம்பி வாழுற நாங்க சாதி பாக்குற சாதி இல்ல, சமத்துவம் பிறந்திட விடுதலை கிடைத்திட தோழ கை இணைந்து போராடு, கனவுகள் பலித்திடும் சரித்திரம் திருத்துவம் உயர்ந்து நிற்கும் இனி நம் நாடு. இந்த போர்ஷன் தான் நான் பாடியிருப்பேன் அந்த பாட்டுல.
நைஸ்.
தெரு விளக்கு வெளிச்சத்துல நாங்க முன்னேறி வருவோம் உயரத்துல, அந்த சாங்.
தெருவிளக்கு, எஸ், நல்ல ஆக்சுவலாக அது ஒரு கேட்சியான ஒரு வார்த்தை தெருவிளக்கு.
ம் ம் ம்
ஏன்னா தெருவிளக்குல தான் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்திலலாம் வந்து நிறைய பேருக்கு எலக்ட்ரிசிட்டின்ற ஒரு விஷயம் கரண்ட் இல்லாதனால வந்து நிறைய பேர் தெருவிளக்குல, ஏன்னா நம்மளோட அப்பா அதுக்கு முன்னோர்கள்லாம் வந்து நிறைய பேர் தெருவிளக்குல தான் படிச்சிருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து லோகன் எழுதுனது, நான் வந்து இந்த பாட்டை பாடியிருக்கேன்.
அவர் நண்பர் தான். ரொம்ப அருமையான வந்த பாடல் இது.
எப்படி சார் இப்போ ஒரு தாராவின்னு ஒரு கான்செப்ட் எடுக்கிறோம், தாராவின்னு ஒரு இடம் எடுக்கிறோம்.
ம்.
இப்போ சென்னையில் நார்த் மெட்ராஸ்னு ஒரு இடம் எடுக்கிறோம்.
ம்.
இப்போ அதை எடுத்தாவே நம்ம ஒரு சமத்துவமாக ஒரு பாடல் எழுதணும்னா அதில் எந்த ஒரு தவறுதலும் இருக்கக்கூடாது, மக்கள் மனசில் அது வந்து தப்பாகவும் போகக்கூடாது, கரெக்டாக போகக்கூடாது.
ம். ஆமா.
இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரீங்க?
ம். இல்ல, அது எப்படின்னா வந்து நம்மளோட உணர்ச்சிகள்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்தை எதுக்காக எடுக்கிறாங்க, அந்த படத்து இயக்குனர், இவங்கெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி இந்த பாட்டு எப்படி வரணும்னு ஒரு முடிவு பண்ணுவோம். அந்த பாட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்வோம், அவ்வளவுதான். அந்த பாட்டு வந்து அவங்களுக்கு வந்து உணர்வுகளை கொடுக்குற மாதிரி இருக்கலாம், இல்லை உணர்வுகளை தட்டி எழுப்புற மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து தட்டி கேட்குற மாதிரி இருக்கலாம். அது என்ன நம்ம லிமிட்ல நம்ம வந்து அந்த பாட்டு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி எழுதுவோம். அப்படிதான்.
Super sir. So நீங்கள் லிரிக்ஸ் எழுதிருப்பீங்க, இந்த லிரிக்ஸ் எழுதிட்டு சில பேர்லாம் மாற்றுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டெம்பர் ஆகிடும். சில டைமில் ஒரு டைம் ரெண்டு டைம் மாற்றினா it's okay fine.
ம்.
So அது ஒரு 4 டைம்ஸ் ஆர் 5 டைம்ஸ் இந்த தாண்ட சொல்ல வந்து நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெம்பர் ஆகும், என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த 5 டைம்ஸ் 6 டைம்ஸ் நம்ம மாற்ற சொல்ல 7th டைமில் நம்மளுக்கு ஒரு அவுட் வந்து நல்லா வர சொல்ல உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த டைமில்?
ஆ. நல்லா இருக்கும். அது வந்து இப்போ அதாவது ஆக்சுவலா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறப்ப வந்து அதாவது இது தொழில் முறையா எழுதாதவங்க அப்படி வேணா கேஷுவலா எழுதுவான்.
ம்
பட் நம்ம வந்து எப்படின்னா இதுவே இதுதான் நம்மளோட தொழில் முறையா நம்ம சினிமாவுக்காக பல காலம் எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப வந்து இப்படிதான் பாட்டு கேட்கணும் கேட்குறாங்கன்னா அதுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே வந்து அதோட அவுட்புட்டு தான் நம்ம யோசிப்போம்.
எஸ், கண்டிப்பாக.
இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து அந்த பீக்கில் தான் யோசிப்போம். நம்ம கொஞ்சம் கேஷுவலாக சும்மா சிம்பிளாக யோசிச்சிருவோம், அப்புறம் யோசிக்கலாம், அப்புறம் நல்லா யோசிக்கலாம், அந்த மாதிரி இருக்காது. எடுத்தோடனே கான்சன்ட்ரேஷன் உள்ள போயிடும். என்ன அவங்களோட உணர்வு, என்ன பிரதிபலிக்கணும், ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருவோம்.
எடுத்த உடனே
எடுத்தோன்னே அப்படிதான் இருக்கும் நம்மளோட ஒர்க்கே அப்படிதான் இருக்கும். அதற்கப்புறம் வந்து இல்லை கொஞ்சம் அப்படி பண்ணலாங்கிறப்ப வந்து நமக்கு ஒன்று தோணும், கரெக்டாக தானே இருக்கு என்ன அப்படிங்கிற அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுவோம். அப்போ வந்து அவங்க இந்த மாதிரி வேற கோணத்துல இருக்கான்னு சொல்றப்ப சரி அவங்க கோணம் சரியா இருக்கா அதை செக் பண்ணிப்போம். அந்த சைடு ஓகேன்னா அந்த சைடு பண்ணலாம், இல்லை நம்ம வந்து கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுவோம், இல்லை இது கரெக்டு அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட்ல அந்த பாட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கப்ப சில நம்ம கூட யோசிக்க முடியாத விஷயங்கள் இருக்கும். இப்போ எஸ்ஏ சார்லாம் வந்து S A Chandrasekhar sir இப்போ அவர் வந்து உடனேலாம் ஒத்துக்க மாட்டார்.
S A Chandrasekhar. Okay sir.
நம்ம சொல்றதுல வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பார்.
இம்ப்ளிமெண்ட் அதிகமாக இருக்கும், இம்ப்ரவைஸும் பண்ணுவார்
அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு வந்து தோணலாம், என்ன அவர் மாத்திட்டே இருக்காரு அப்படின்னு தோணலாம். ஆனா அவர் சொல்லி ஒண்ணு கொண்டு வருவாரு, சொல்றப்ப ஓ இதுக்கு தான் சொன்னாரா அப்படிங்கிறது நம்ம ஏன்னா அதுதான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஓ இதுக்காக தான் சொன்னாங்களா அப்படிங்கிறது வந்து உண்மையிலே அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிறது நிறைய விஷயங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ வந்து அந்த அவுட்புட் பாக்குறப்ப கரெக்ட் தான் தோணும்.
வெற்றிமாறன் இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து ஒரு டைம் எடுக்காம ஒரு 10 டைம் பரவாயில்ல, இட்ஸ் டேக் போனால் போகுது, ஏன்னா 10வது டைம் தான் அந்த அவுட் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறனா இருப்பார்.
ம். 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 ம்.
அதே மாதிரி அந்த அவுட்டை அவர் எடுத்துட்டாலோ இல்லை ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துட்டாலோ அந்த படத்தை திருப்பி அவர் பார்க்க மாட்டாராம்.
ஓ!
ஏன்னா வந்து அந்த படத்துல சில கரெக்ஷன்ஸ் இருக்கும், அது நம்ம மைண்டுக்கு அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்.
ஸோ அதை வந்து வெற்றிமாறன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து என்னன்னா கிரியேஷன் இருக்குல்ல, கிரியேஷன் வந்து ஒரு அளவுகோல் கிடையாது.
ஆமா,
அது இன்னும் இன்னும் கொஞ்சம் வேற போயிட்டே இருக்கும்.
அன்லிமிட்டெட்.
அப்படிங்கிறப்ப வந்து நம்ம ஒரு லிமிட்ல வந்து வச்சு பாக்ஸ் போட்டு உள்ள வச்சிருவோம். ஒரு திருப்பி அதை பார்க்குறப்ப வந்து நமக்கு வேணா மேபி ஆஹா இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாமே தோணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து குறையாவே இருக்கும். அதற்காக வந்து அது அந்த மாதிரி இருக்கலாம். அவரோட பழக்கங்கள் ஒருத்தவங்களோட பழக்கங்களும் வித்தியாசமானது. இப்போ நம்மளோட நம்ம எப்படி பார்க்குறோம், ஓ வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்க, எதிர்த்தாப்புல இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு இருக்கு.
கண்டிப்பா
ஒருத்தரோட அது பார்வைகள் எப்படி, அவ்வளவுதான்.
ஒரு ஒருத்தரோட ஒரு ஒரு பார்வைகள்,
பார்வைகள், அவங்களோட நடைமுறைகள் இப்படிதான் இருக்கணும்னு அவங்க அவங்க தனக்குன்னு வந்து கொள்கைகள் வச்சுக்கிறாங்களா, அந்த மாதிரி தான்.
அஸ்பெக்ட்ஸ். கண்டிப்பா லிரிக்ஸ் டு டியூன் சொல்லுவீங்களா, டியூன் டு லிரிக்ஸ் நீங்க எழுதுறது?
எங்களுக்கு வந்து இப்போ சந்தங்கள் கொடுக்கப்படுது. அது எப்படின்னா வந்து பாடலாசிரியர் அப்படின்னாவே வந்து ஒரு சந்தத்துக்கு எழுத முடியும் அப்படிங்கிறது தான் வந்து. அந்த அதாவது எப்போ கவிதைன்னு ஒன்று, அதுல வந்து சந்தம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அவசியம் இல்லை.
ம்.
சந்தங்கள் அந்த மாதிரி அதிகமான எல்லாம் இருக்கலாம்.
எதுகை மோனை.
பெருசா மிதமிஞ்சிய இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதுல இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
பட் பாடல்ல வந்து மிதமிஞ்சிய இசை சம்பந்தப்பட்ட இருக்கணும், சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும். அப்ப எப்ப அந்த மாதிரி வருதுன்னா சந்தங்கள், எதுகை மோனைகள் இப்படிலாம் வர்றப்பதான் சவுண்டிங் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது வர்றப்பதான் பாடலா உருவாகுது. அப்போ வந்து அந்த பாடல் சிறப்பாகுது.
நைஸ்.
அப்படிதான் பாடல் உருவாகுது. இப்போ வந்து கவிதையிலேருந்து பாடல்கள், பாடல்லேருந்து கவிதைகள் அப்படி சொல்றோம்ல, அப்ப பாடல்கள் வந்து மிதமிஞ்சிய இசை சம்பந்தப்பட்டதா இருக்கு.
ஷூர்.
அதனால அந்த டியூனுக்கு நம்ம எழுதுறப்ப வந்து அந்த இசையை வந்து ரொம்ப வெளிப்படுத்தி கொண்டு வருது அந்த பாடல்கள். நம்ம எழுத்துக்கு டியூன் போடுறது வந்து அது வேற செக்ஷன். பட் மேக்சிமம் வந்து எப்படின்னா வந்து டியூனுக்கு பாடல்கள் எழுதுறப்ப தான் ரொம்ப அருமையா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இன்னொன்று சந்தத்தில் எழுதுறது ரொம்ப பிடிக்கும், அது நல்லா இருக்கும். பட் எழுத்துலேருந்து டியூன் போடுறதும் ஓகே தான், அது ஒரு ஸ்டைல். ஆனால் மேக்சிமம் வந்து டியூன்லேருந்து தான் பாட்டு வரும்.
நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குவேன், ஆனால் நீங்கள் அது பதில் சொல்லுவீங்களான்னு தெரியல.
சொல்லுங்க.
சரி, ஓகே. இந்த லிரிக்ஸ் எழுதுறீங்க, இந்த ஒரு சிங்கர் பாடுனது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சுன்னா எந்த சிங்கர் சொல்லுவீங்க? ஏன்னா நீங்கள் நிறைய சிங்கர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க, பிரதீப், தி, இந்த மாதிரி நிறைய வரிசைகளில் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ம்.
அந்த மாதிரி நீங்கள் எழுதுகிற லிரிக்ஸில் இவங்க பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க, என் லைஃப்பில் வந்து இவங்க பாடுனது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா எந்த சிங்கர் சொல்லுவீங்க?
எனக்கு வந்து இன்னும் அந்த மாதிரிலாம் எல்லா பாடலுக்குமே நம்ம தான் நம்ம அந்த கண்ணு மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லா பாடல்களுமே பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேரியேஷன்ஸ்ல இருக்காங்க.
ம்.
அப்படின்றனால வந்து அது என்ன சொல்றது, எல்லாருமே பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும்.
அது மைண்டுக்குள்ளே இருக்கும், அது மைண்டுக்குள்ளே இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக நமக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்மா, இவங்க தான் அப்படின்ற மாதிரி இல்லை. நமக்கு வந்து இப்போ எனக்கு ரொம்ப ஹிட்டான பாடல் வந்து இந்த காதல் கனவே, அந்த அது வந்து அப்போ வந்து அந்த பாடல் வந்து நல்ல எல்லாரும் ரீச் ஆகுது அப்படின்னா வந்து அந்த மெலடி, அந்த வாய்ஸ் வந்து அப்போ பிரதீப்போட வாய்ஸ் வந்து அதில் ஸ்பெஷலாக இருக்கு.
காதல் கனவே பிரதீப் அவர்கள்.
அப்படிங்கிறப்ப நம்ம பாடலை வந்து அது ஒரு அந்த லிரிக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வெளிப்படுத்தி காமிக்குது, அது அழகாக்குது. அப்படிங்கிறப்ப வந்து அந்த வாய்ஸ் நமக்கு பிடிக்குது.
ரியலாகவே
அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்மளுக்கு யாராவது சீனியர் நம்ம பாட்டை பாடினாங்கன்னா அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து பாடுறப்போ அவங்க வந்து நம்மள அந்த பாட்டை பாடுறப்ப நல்லா இருக்குது.
ஹரிஹரன் சார் மாதிரி, இல்லை
அந்த ஒரு இது இப்போ ஸ்வேதா மேடம் ஒரு மோகன் அவங்க அந்த பாட்டு பாடியிருக்காங்க, அப்போ வந்து அவங்க வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிறது.
ஸ்வேதா மோகன்.
இப்போ ஹிந்திலேருந்து வருவாங்க, அவங்க பாடுறாங்க. அது மாதிரி வந்து எனக்கு சோனு நிகம் வந்து லால் சிங் சத்தா அந்த பாட்டு படத்துல வந்து பாட்டு பாடினார். நான் அந்த படத்துல வந்து தமிழ் பாடல்கள் எல்லாமே நான் தான் எழுதினேன். தமிழ் ஆமாம் ஆமாம்.
சோனு நிகம் பாடியிருக்காரு, பாலிவுட் சிங்கர் இல்லையா?
அவரை ஏன்னா நாங்கள் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணுறோம், நம்மளோட லிரிக்ஸ் அவர் கேட்குறாரு, சஜஷன் பண்ணி அதை பாடுறாரு. அவர் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் தமிழ், அவர் பாடுறாரு. அப்படிங்கிறப்ப வந்து அப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப ஆஹா இவ்வளோ பெரிய சிங்கர் வந்து நம்ம பாட்டை பாடுறாங்களே, அப்போ வந்து அது வந்து நான் அந்த நீங்கள் சொன்னதை ஃபீல் பண்ணேன், இவ்வளோ பெரிய சிங்கர் நம்ம பாட்டை பாடியிருக்காங்களே அப்படின்னு அந்த ஃபீல் நடந்துச்சு.
பெரிய விஷயமா இருக்கு. அதான் ஒரு கிரியேட்டருக்கு கிடைச்ச அங்கீகாரம் இல்லையா? Nice sir.
இங்கே வந்து நம்ம தமிழ்ல வந்து இப்போ அவ்வளோ ரொம்ப சீனியர் சிங்கர்ஸ் வந்து பாடலை, எல்லாமே நல்ல நியூ சிங்கர்ஸ் தான் பாடியிருக்காங்க. அதனால எனக்கு சோனு நிகம் சாரை சொல்லணும் போல இருக்கு.